வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. அரசு பள்ளியில் பயின்று 7.5% இடஒதுக்கீட்டில் முதல் இடத்தை கடலூர் கண்டமங்கலம் அரசு பள்ளி மாணவி தாரணி 200க்கு 200 கட் ஆஃப் மதிப்பெண் பெற்று முதல் இடத்தை பிடித்துள்ளார். பொது பிரிவுகளுக்கான இடஒதுக்கீட்டில் முதல் 10 இடங்களில் 7 இடங்களை மாணவிகளே பிடித்துள்ளனர். தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்புகளுக்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு ஜூலை 14ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரை நடைபெறும். சிறப்பு பிரிவுக்கான கலந்தாய்வு ஜூலை 7ஆம் தேதி தொடக்கம் என உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அறிவிப்பு. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் UPSC முதல்நிலை தேர்வுக்கான பயிற்சி மற்றும் உதவித்தொகை பெற வரும் ஜூலை 10ஆம் தேதிக்குள் தேர்வர்கள் விண்ணப்பிக்கலாம். எழுத்து தேர்வு மூலமாக தேர்வாகும் 1000 தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு 10 மாதங்கள் தலா ரூபாய் 7,500 வழங்கப்படும். மேலும் மதிப்பெண் வாயிலாக மாணவர்களை தேர்வு செய்து பயிற்சி வழங்கப்படும் என தெரிவிப்பு. வெள்ளைப்பந்து தொடர்களில் உள்ளதை போலவே டெஸ்ட் கிரிக்கெட்டிலும் பவுலிங் அணிக்கான நேர கட்டுப்பாட்டை அறிமுகப்படுத்தியது ICC. இதன்படி ஒரு ஓவர் நிறைவடைந்த 60 நொடிகளுக்குள் அடுத்த ஓவரை தொடங்க வேண்டும். இல்லையெனில் இருமுறை எச்சரிக்கை விடப்படும். மூன்றாவது முறை தாமதம் செய்தால் பேட்டிங் அணிக்கு 5 ரன்கள் வழங்கப்படும். இது ஒவ்வொரு 80 ஓவர்களுக்கும் அமலாகும். அதிக அளவு ப்ரொமோஷன் வீடியோக்களால் மகாராஷ்டிரா மலை உச்சியில் உள்ள ஹரிகர் கோட்டைக்கு ஒரே நேரத்தில் கட்டுக்கடங்காத அளவில் குவிந்த சுற்றுலா பயணிகள் 300 பேர் வரை மட்டும் அனுமதிக்கப்படுவர் என்ற வரம்பை மீறியுள்ள அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டு. உடனடியாக தடுக்காவிட்டால் மிக பெரும் உயிரிழப்புகள் ஏற்படும் அபாயம் இருப்பதாக பலரும் எச்சரிக்கை. 2019 முதல் கடந்த 6 ஆண்டுகளாக ஒரு தேர்தலில் கூட போட்டியிடாத 345 பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகளை பட்டியலிலிருந்து நீக்குவதற்கான நடவடிக்கைகளை தொடங்கியது தேர்தல் ஆணையம். பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டால் கட்சிகளின் அலுவலகங்களை நேரடியாக வைத்திருக்க முடியாது எனவும் எதிர்காலத்தில் கட்சியின் சார்பில் தேர்தலில் போட்டியிட முடியாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் நடுவானில் பறந்து கொண்டிருந்த அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் தீப்பிடித்தது. கரும்புகை வெளியானதை தொடர்ந்து விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் மினி டைடல் பூங்கா கட்டுமான பணிகளை மேற்கொள்ள தமிழ்நாடு அரசு டெண்டர் வெளியீடு. ரூபாய் 34.75 கோடி மதிப்பீட்டில் தரைத்தளம் மற்றும் 3 தளங்கள் கொண்டவையாக அமையும். இதன் மூலம் 600 தகவல் தொழில்நுட்ப பணியாளர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். கொசு அளவிலான மைக்ரோ ட்ரோனை தயாரித்தது சீனா. 1 சென்டிமீட்டருக்கும் குறைவான உயரம் கொண்ட இதனை உளவு பணிக்கு பயன்படுத்தப்படும் என சீன அதிகாரிகள் தகவல். மைக்ரோ ட்ரோனை ஸ்மார்ட் போன் மூலம் கட்டுப்படுத்த முடியும்.
கர்நாடகாவில் தர சோதனையில் தோல்வியடைந்த பாராசிட்டமால் 650 உள்ளிட்ட 15 வகையான மருந்துகள் மற்றும் அழகு சாதன பொருட்களை விற்க தடை. தடையை மீறி விற்றால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சுகாதார அமைச்சர் தினேஷ் குண்டுராவ் அறிவிப்பு. ஒடிசாவில் கோவிலில் இருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த இளம் பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை. கடந்த 10 நாட்களில் 5 பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் நடைபெற்றுள்ளதாகவும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருவதாகவும் எதிர்க்கட்சிகள் புகார். பூனேவைச் சேர்ந்த நுபர்பிட்டி என்ற பெண் தனது இன்ஸ்டாகிராமில் காலையில் தனது சிறுநீரில் கண்களை கழுவுவதாக பதிவிட்ட பதிவுக்கு மருத்துவர்கள், இணையவாசிகள் கண்டனம். யூரின் ஐவாஷ் மூலம் கண் எரிச்சல், கண் சிவத்தல் ஆகியவை தீர்வதாக வீடியோ வெளியிட்டிருந்தார். தயவு செய்து இந்த முறையை யாரும் பின்பற்ற வேண்டாம், அதில் எந்த தீர்வும் கிடையாது, இந்த செயல் கொடூரமானது என மருத்துவர்கள் காட்டம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.